இப்படிப்பட்ட ஆட்சி. உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும், நக்சல் பிரச்சனையிலிருந்து வடகிழக்கிலிருந்து எல்லாமே கண்ட்ரோல்ல வச்சிருக்கார். இந்தியாவினுடைய முழு எல்லையும் கூட ஒரு ஒரு இன்ச்சாக பாதுகாக்கக்கூடிய நரேந்திர மோடி எதிர்த்து இந்தியா என்கின்ற பெயரை வைத்து விட்டோம். இந்தியாவுடைய வளர்ச்சி வேகம் எடுக்க வேண்டும். இப்பவே சொல்றான் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் IMF சொல்றாங்க, உலகத்தினுடைய ஒரு தலையாய ஒரு நிறுவனம். அவங்க சொல்றாங்க, அடுத்த 10 ஆண்டுகள் உலகத்தினுடைய வளர்ச்சியில முதல் நாடாக இந்தியா இருக்கும் என்று. 7% குறையாம இந்தியா வளரும் என்று. சைனா 3% வளர்றான், ஜெர்மனி 2% வளர்றான், இங்கிலாந்து 1% வளர்றான். 7% இந்த நாடு 140 கோடி மக்களை வைத்துக் கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு பெரிய சாதனை பார். தமிழகத்துல 30 மாசத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே அதிக கடன்கார மாநிலமா மாத்தி வச்சிருக்கார். அதிக கடன் வாங்கிய மாநிலம் நாம தாங்க. 7,53,000 கோடி. இந்த அக்கா நீ பார்த்து முறைக்கிறாங்க, நான் கடன் வாங்கல, நீ சும்மா சொல்றேன். 7,53,000 கோடி ரூபாய் அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு. அக்கா நீங்க முறைச்சாலும் சரி, நான் உண்மை சொல்றேன். தமிழகத்துல ஒரு ஒரு குடும்பத்தினுடைய தலையின் மீது 3,52,000 ரூபாய் கடன் இருக்கு. நாளைக்கு காலையில ஹாஸ்பிட்டல்ல கோபிச்செட்டிப்பாளையத்துல அரசு மருத்துவமனையில ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை பிறக்கும் பொழுது கடனாளியாக பிறக்கிறது. 3,52,000 ரூபாய் அந்த குழந்தையினுடைய தடை கடன். குஜராத்ல ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது 17,000 ரூபாய் லாபத்துல பிறக்கிறது. ஒரு ஒரு தலையின் மீது 17. குஜராத் மாநிலம் கடங்கார மாநிலமா மாத்தியாச்சு. அடுத்து குடிகார மாநிலமாகவும் இதை மாத்தியாச்சு. டாஸ்மாக் கடைகள் வீதி வீதியாக, வழி எங்கும் வழி நெடுகிலும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல டாக்டருக்காரன் தெரியாத, ஆனா டாஸ்மாக்ல ஜோரா வியாபாரம் பண்றதுக்கு சேல்ஸ்மேன் இருப்பாங்க. பக்கத்துல பார் இருக்கும். 5500க்கு மேற்பட்ட கடைகள், 5500க்கு மேற்பட்ட கடைகள். நீங்க நினைக்கல அண்ணே இந்த டாஸ்மாக் எழுத்தி மூடிட்டா எப்படின்னே அரசு நடத்துறது, அது BJP கொடுங்க நாங்க நடத்தி காட்டுறோம். அண்ணே அவங்க திமுக காரன் சொல்றான் டாஸ்மாக்கை மூடிட்டா 40,000 கோடி வருமானம் போயிருந்தா எப்படின்னே நம்ம ஆட்சி நடத்துறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த டாஸ்மார்க் நடப்பது அரசுக்கு வருமானம் வேண்டும் என்பதற்காக, திமுகவினுடைய சாராய ஆலைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த டாஸ்மாக் நடந்து கொண்டிருக்கிறது. 52 லட்சம் கேஸ் டாஸ்மாக்ல ஒரு மாதத்துல விற்பனை, 52 லட்சம் கேஸ் விற்கிறாங்க. 40% அந்த 52 லட்சம் கேஸ்ல TR பால் அவர்களுடைய சாராய ஆலை, TRB ராஜா அவர்களுடைய சாராய ஆலை, ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய சாராய ஆலையிலிருந்து 40% கேஸ் வருது. திமுக கட்சி நடத்தப்படுவதே சாராய காசு. ஏன்னா கையெழுத்து போட்டு சாராயத்தை திறந்து விட்டதே சாட்சாத் கலைஞர் கருணாநிதி அவர். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர்கள் டாஸ்மாக்கை மூட முடியும், எப்படி நிறுத்த முடியும்? காரணம் நிறுத்திவிட்டால் எப்படி திமுக நபர்களுடைய சாராய ஆலை எப்படி நடத்த முடியும்?
நீங்க நம்ப மாட்டீங்க, பெரிய தாய்மார்கள் கேட்கலாம். 18 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள், 18 வயசுல இருந்து 60 வயசு வரை இருக்கக்கூடிய ஆண்கள் ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, 19% மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றாங்க. அப்படின்னா 5ல ஒருத்தர், 5 பேர் நிக்கிறாங்கன்னா ஒருத்தர் மதுவுக்கு அடிமை. இந்த நாடு எங்க போய் நிக்க போகுது? 18 வயசுல இருந்து 60 வயசு இருக்கக்கூடிய ஆண்கள்ல 5 பேர்த்துல ஒருத்தர் மதுவுக்கு அடிமை. அப்ப ஏதோ ஒரு தாயினுடைய கணவரோ, ஏதோ ஒரு தாயினுடைய மகனோ, ஏதோ ஒரு தாயினுடைய சகோதரனோ, ஏதோ ஒரு தாயினுடைய குழந்தையோ மதுவுக்கு அடிமை. அப்புறம் எப்படிங்க ஏழை ஜாதி முன்னேறும்? கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு 500 ரூபாய் சம்பாரிச்சு 300 ரூபாய் டாஸ்மாக் கொடுத்தாங்கன்னா எப்படி அந்த சமுதாயம் மேலே வரும்? ஏழை சமுதாயத்தை பரம ஏழையாக மாற்றுவதுதான் திமுகவினுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. டாஸ்மாக வைத்து யாரெல்லாம் ஏழையாக இருக்கின்றார்களோ, மன்னிக்கவும், யாரெல்லாம் பரம ஏழையாக இருக்கின்றார்களோ அவர்களை இன்னும் பரம ஏழையாக மாற்ற வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டாஸ்மாக் ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. இல்ல அமைச்சர்கள் பேசுறாங்க, முத்துசாமி அண்ணன் பேசுறாங்க, உங்க மாவட்டம் தான் ஈரோடு மாவட்டம். யாராச்சும் குடிகாரன்னு சொன்னீங்கன்னா கோவம் வந்துரும், அதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, அவங்கள தயவு செஞ்சு மதுப்பிரியர்னு சொல்லுங்க. விளங்குன மாதிரி தானுங்க. ஒரு மாசம் சொன்னார், சார் நான் கூட முத்துசாமி அண்ணனுக்கு வயசாயிருச்சு, நல்லவர் தான், வயசாகி போச்சு, ஏதோ தெரியாம சொல்லிட்டார். அடுத்த மாசம் தெளிவா சொன்னார், இவங்க ஒரு மதுப்பிரியர் ஒரு கோட்டர் கடைக்கு போய், டாஸ்மாக் கடைக்கு போய் ஒரு கோட்டர் வாங்கி கட்டிங்காக இன்னொருத்தர் வருவான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொக்குக்கு கால் வலிக்கிற மாதிரி கால் வலிக்கும், அதனால சாஷே பாக்கெட்ல 90 மில்லி கொடுத்துடலான்னு இருக்கேன் அப்படி. கஷ்டப்பட்டு செந்தில் பாலாஜியை வெளியே அனுப்புனா அதை விட பெரிய ஆளா இவர் இருக்கிறார். 90 ml sachet packet பள்ளிக்கூடம் பக்கத்துல, கோவில் பக்கத்துல, தெரு ஓரத்துல, அனைத்து இடத்திலும் கூட ஜோராக புதிய புதிய டாஸ்மாக் கடைகளை திறந்து கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரி, விளங்காதுங்க, இந்த அரசு விளங்காது. இப்படி பேசுறவங்க விளங்காது. டாஸ்மாக்ல சாசையில மில்லியில வித்து இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. காவல்துறை நண்பர்களுக்கு இன்னைக்கு தெரியும் ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது எவ்வளவு கஷ்டம். 90 ml நீங்க டாஸ்மாக் கொண்டு வந்துட்டா போலீஸ் ஸ்டேஷன் இழுத்து முடிய வேண்டியதான். யாருக்குமே ரோட்ல பாதுகாப்பு இருக்காது. அதனால் தயவு செய்து சகோதர சகோதரிகளை, நான் சொல்வது கொஞ்சம் காமெடியா இருந்தாலும் கூட இது ரொம்ப சீரியஸான விஷயம். இது எல்லாம் வெளியே எடுத்து வெளியே அனுப்பணும், வேற யாருமே இருக்கக்கூடாது. திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒருவருமே தகுதி இல்லாதவர். ஒரு குடும்பத்திலே பிறந்தது தகுதி, ஊழல் செய்வது தகுதி, கலைஞர் அவர்களுக்கு நெருக்கம் என்பது தகுதி, மக்களோட நெருக்கமாக யாரும் இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் நிச்சயமாக இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது நம் அனைவருடைய தலையாய கடமையாக இருக்கிறது. நிச்சயமாக நாம் அதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் கோபிச்செட்டிப்பாளையம், உங்க ஊருடைய பெயரே ஒரு அற்புதமான ஒரு பெயர். கோபிச்செட்டி பிள்ளான் என்கின்ற மனிதன் ஒரு பெரிய தான தர்ம பிரபுவாக இருந்து அவருடைய பெயரிலே கோபிச்செட்டிப்பாளையம், அந்த காலத்துல வீரபாண்டியூர் என்று அழைப்பார்.
அந்த கோபிச்செட்டி பிள்ளான் அவர்கள் வாழ்ந்து முடிந்த பிறகு அது கோபிச்செட்டிப்பாளையமாக மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட தான தர்ம பிரபுக்கள் இருக்கக்கூடிய ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். விவசாயிகளாக இருந்தாலே அது தான தர்ம பிரபு தான். சம்பாதிப்பதை இன்னொருத்தர் கொடுப்பாங்க. 2 லட்சம் ஏக்கர்ல விவசாயம். அப்படிப்பட்ட அற்புதமான ஊருக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். பாரியூர் கொண்டத்து காளியம்மன், பச்சைமலை முருகன், பவளமலை முருகன் கோவில்கள் மிக பிரசித்தி பெற்ற கோயில்கள் இங்கே இருக்கிறது. அதனுடைய ஆசை எப்பொழுதும் கூட நமக்கு இருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய நம்பியூர்ல சமீபத்தில் ஒரு கல்வெட்டு 3000 ஆண்டுகள் பழமை பெருங்கற்கால சின்னத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பழமையான தொன்மையான ஊருங்க. 3000 ஆண்டுகள் இந்த ஊர்ல வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஊரில் நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய அன்பை பெற்றுக்கொண்டு நின்று கொண்டிருக்கின்றோம். நாட்டிலே பட்டுக்கூடு உற்பத்தியில முன்னணியில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் தமிழகம் 4வது இடத்துல இருக்கு. நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த பட்டுக்கூடு உற்பத்தியை பெருப்பதற்காக ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். சில்க் சமக்ரஹா என்கின்ற திட்டம். அதிலே அதிக பயனாளிகள் தமிழகத்தில் இருப்பது கோபிச்செட்டிப்பாளையம். மத்திய அரசினுடைய பயனாளிகள். இப்ப மேடைக்கு சில பேர்த்த கூப்பிட போறாங்க, மேபி யாராச்சும் இருக்கலாம், அதுல கண்டிப்பா ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மத்திய அரசினுடைய திட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள். அதே நேரத்தில் விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைய கோரிக்கை இருக்கு. 525 ஆண்டுகால பழமை இருக்கக்கூடிய கொடிவேறு ஆயக்கட்டு அது பாதுகாக்க வேண்டும் என்பது விவசாய பெருமக்களுடைய ஒரு பெரிய ஒரு கோரிக்கை. ஒரு சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இந்த கொடிவேறு அணையை அறிவிக்க வேண்டும். 525 ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வளவு டெக்னிக்கலா கட்டின ஒரு டேமுங்க. அப்படிப்பட்ட டேமையும் ஆயக்கட்டு நமக்கு இருக்கு. கோபி நகராட்சியினுடைய கழிவும் தடப்பள்ளி பாசன கால்வாயிலே கலந்து குடிக்கிற நீரும் பாத்தீங்கன்னா கழிவும் தண்ணீரும் சேர்ந்து வருது, விவசாயிகளுக்கும் சேர்ந்து போகுது. எல்லா இடத்துலயும் திமுக கார விலையை உயர்த்தி வைத்திருக்கின்றான். எல்லா இடத்துலையும் கரண்ட் பில் ஏற்றி இருக்கிறான், சொத்து வரி ஏற்றி இருக்கிறான், எல்லாத்தையும் ஏற்றி இருக்கிறான். மக்கள் நீங்கள் கேட்பது ஒரே ஒரு கோரிக்கை, சுத்தகரிப்பு நிலையத்தை கேட்கிறீங்க. இவ்வளவு மக்கள் இருந்து வரி பணத்தை வாங்கியும் கூட ஒரு சுத்தகரிப்பு நிலையத்தை இங்கே கட்டி கொடுக்க முடியாமல் இந்த ஆட்சி திணறிக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு இந்திய உணவு தானிய கழகத்தின் மூலமாக நம்ம ரேஷன் கடைக்கு வரக்கூடிய அரிசி 34 ரூபாய் வாங்கி 32 ரூபாய் மோடி ஐயா காசு போட்டு 2 ரூபாய்க்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. 2 ரூபாய் தான் தமிழக அரசு, 32 ரூபாய் மோடி ஐயா. இந்த 2 ரூபாய் கொடுக்கறதுக்கு இவங்க மஞ்சள் பையில ஸ்டிக்கர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு ஊரெல்லாம் தூக்கி சுத்துறாங்க.